நாலரை வருஷம் ஆச்சு நாலே முக்கிய வருஷத்துக்கு மேலாவது இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை கனவுகளை உங்கள் சொல்லுங்கள் நாங்கள் அதை நிறைவேற்றி மக்கள் கேள்வி மக்களுடைய கனவு என்ன உங்களுக்கு தெரியுமா சார் அது சரி என்ன உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது எப்படி அவங்க தெரியும் மக்களோட கனவு என்னன்னு நான் சொல்லட்டுமா சார் இந்த மூணு தேர்தலையும் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சதுக்கு காரணம் நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நம்பி தான் ஆனா நீங்க மக்களுக்கு கொடுத்த பரிசு மக்களுக்கு பாதுகாப்பை இல்லாத மக்கள் விரோத ஆட்சி அந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு அந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமைக்கணும் அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு